பாதை காட்டுவார், வழிகளை நேராக்கிடுவார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். அன்பானவர்களே, இந்த மாதத்திலும் இருபத்தி மூன்று நாட்களை முடித்து இந்த இருபத்தி நான்காவது நாளிலே தேவ சமூகத்தில் வந்து காத்திருக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்திருக்கிற தருணங்களை எண்ணி பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். அன்பானவர்களே, அவர் உங்களை விசாரித்து நடத்துகிற தேவன் என்ற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர் உங்களை விசாரித்து நடத்துகிறவனானபடியால் உங்களது கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதுதான் அவருக்கு பிரியம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று அவர் வாய்மொழியாய் சொல்லி இருக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் நம்முடைய வேத பகுதியில உபாகமம் பதினொன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலும் சங்கீதம் எட்டு ரெண்டிலும் அவர் நம்மை விசாரிக்கிறவர் என்று இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களில் ஒருவரான பேதுரு ஜனங்களுக்கு ஒரு நிருபத்தை எழுதும் போது அவர் உங்களை விசாரிக்கிறவர் என்று, இந்த பேதுரு இயேசு நம்மை விசாரிக்கிறவர் என்று எழுத காரணம் என்ன? பேதுருவை இயேசு விசாரித்து நன்கு அறிந்திருந்தார். லூக்கா சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள வசனங்களை பார்க்கும்போது பேதுரு மிகவும் பிரயாசப்பட்டும் ஒரு தோல்வியையும் ஏமாற்றத்தையும் சந்தித்து நின்ற அவனை தேவன் விசாரித்து தம்முடைய நல்வார்த்தையினால் அவனுக்கு வெளிப்படுத்தினார். தன் பிரயாசத்தில் ஒன்றும் அகப்படாமல் வெறுமையாய் நின்ற அவனுடைய தோல்வியின் வாழ்வை தேவன் மாற்றினார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலும் ஒன்றுமில்லை, வெறுமையாய் இருக்கிறேனே என்று திகைத்து போய் காணப்படுகிறீர்களோ? தேவன் உங்கள் வாழ்க்கை என்னும் படகிலே உள்ளார். அவர் உங்களை வெறுமையை மாற்றுவார். மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்தாம் வசனத்திலே பேதுருவின் மாமி ஜுரமாயிருக்கிறாள் என்று வாசிக்கிறோம். இயேசு பேதுருவின் வீட்டிற்குள் செல்லும் போது அங்கு ஒரு விடுதலை தேவைப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் ஒரு தொடுதல் பேதுருவின் மாமியின் மேல் விழுந்த உடனே அவள் விடுதலை அடைந்தாள். எனவே எனக்கு அன்பானவர்களை, உங்கள் வீட்டிலும் ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை அடை பெற வேண்டி காத்திருக்கிறீர்களோ? இந்த வருடத்தின் கடைசியிலே தேவன் உங்களுக்கு விடுதலையை தந்து உங்களை ஆசீர்வதிக்க, உங்களுடைய துக்கங்களை மாற்றி சந்தோஷப்படுத்த அவர் ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரை உள்ள வசனத்தை பார்க்கும்போது, இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேலே நடந்து சீஷரிடத்தில் வந்தார் என்று பார்க்கிறோம். அவர்கள் பயந்த போது இயேசு, பயப்படாதிருங்கள், நான் தான் என்றார். அப்பொழுது பேதுரு, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர் வா என்றார். அவன் படகை விட்டு இறங்கி கடலிலே நடந்தான். ஆனால் காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போனான். அப்பொழுது ஆண்டவரே, என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து தூக்கிவிட்டார். அன்பானவர்களே, இன்று உங்கள் வாழ்விலும் பலவிதமான சூழ்நிலைகளை கண்டு அமிழ்ந்து விடுவோமோ என்று கலங்கி கொண்டிருக்கலாம். அன்பானவர்களே, கர்த்தர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். உங்களை தூக்கி நிறுத்த அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், சங்கீதம் பதினெட்டு பதினாறிலே, உயரத்தில் இருந்து அவர் கையை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டது போல உங்களையும் தூக்கி எடுப்பார் என்பதை மறக்க வேண்டாம். லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐம்பது ஐம்பத்தி ஒன்றை பார்க்கும்போது, இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்துக்கு நேராக அவர் செல்லும் போது பேதுரு பிரதான ஆசாரியன் வேலைக்காரனாக வலது காதை வெட்டி போட்டான். ஆனால் இயேசு அங்கு ஒரு அற்புதத்தை செய்தார். பேதுரு மீது தண்டனை போகக்கூடாது என்பதற்காக அந்த அற்புதத்தை செய்தார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலும் நீங்களும் கூட தெரிந்தோ தெரியாமலோ பல காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாதபடி செய்துவிடலாம். ஆனால் உங்கள் மீது அந்த தண்டனையை வரவிடாமல் தன் மீது ஏற்றுக்கொண்டார். எனக்கு அன்பானவர்களே, அவர் உங்களை விசாரித்து உங்கள் தோல்விகளில் இருந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்கள் வலதுபுறத்தை பிடித்து தூக்கிவிட்டு உங்கள் மீது உள்ள தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். அன்பானவர்களே, அவர் உங்களை தொடர்ந்து விசாரித்து நடத்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நாற்பதாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்திலே, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தினார் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அவர் தூக்கி எடுத்து கால்களை உறுதிப்படுத்தி நிலைப்படுத்துகிற கர்த்தர். அவர் உங்களை விசாரித்து நடத்துகிறவர் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் வலக்கரம் பிடித்து நடத்துகிற தேவன். ஆனபடினால் கர்த்தாதி கர்த்தர் இந்த வருடத்திலே இந்த கடைசி நாட்களிலே உங்களை தேற்றி அரவணைத்து ஆசீர்வதித்து மேலான கிருபைகளை உங்கள் மேல் கட்டளையிடுவாராக. ஆமேன், ஆமேன். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை விசாரித்து நடத்துகிற தேவனாயிருக்கிறபடியினால் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வல்ல தகப்பனே, இந்த வருடத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாய் வந்திருக்கிறோம். வல்ல தகப்பன் எங்களை அற்புதமாய் இந்த ஆண்டு முழுவதும் நடத்தி வந்தவர்.
கர்த்தாதி கர்த்தருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் எங்களை சூழ்ந்திருக்கிறபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே. உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கண்மலையின் மேல் நிறுத்துகிற எங்கள் தேவாதி தேவனே, இந்த நாட்களிலும் எழும்ப விடாதபடி போராட்டத்துக்குள்ளாய், பாடுகளுக்குள்ளாய், தவிப்புகளுக்குள்ளாய், வேதனைக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் வலக்கரம் பிடித்து தூக்கி விடுவீராக. உடைய மேலான நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இந்த நாளிலும் உடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகள் ஐயோ ஒன்றுமில்லையே என்று வெறுமையாய் நின்ற பேதுருவை தேடி வந்து கர்த்தாவே ஆலோசனை கொடுத்த கர்த்தர், இன்றைக்கு ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு விடுவார்கள் என்ற உடைய வார்த்தையின்படி நீர் ஆலோசனை கர்த்தராய் கடந்து வந்து உடைய மேலான நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. உன்னத கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அற்புதமாய் அதிசயமாய் நடத்தி உடைய மேலான நாமத்தை மகிமைப்படுத்த உன்னத சாட்சிகளாய் நிலைநிறுத்துவீராக. நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பதில் கொடுத்து மேன்மையான ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவீராக. நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எல்லா மகிமைக்கும் உமக்கு இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.